வாழ்வோம் வாழி. அதாவது தப்பானதோட கத்தியை கூட நமக்கு சாதகமாக பயன்படுத்தலாம். குத்தத்துக்கு தான் இல்ல, கத்திரிக்காய் வெட்டலாம், வெண்டைக்காய் வெட்டலாம், மிளகாய் வெட்டலாம். சாதகமா இருக்குதா இல்லையா? மனுஷனை குத்தி குடலை பிக்கிறதுக்கு மட்டும்தான் கத்தி பயன்படுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கெட்டவனை கூட நம்ம நல்லவனா பயன்படுத்தலாம். அவன் கெட்டதுதான் செய்வான். அவன் எல்லாத்தையும் அறுத்துக்கிட்டு தெரியும், யாரை பார்த்தாலும் சண்டை இருக்கிறது அவன் தொழில்னு வைங்களேன். அவனை புடிச்சிட்டு வந்து அவன் தொழிலே பண்ண வச்சு என்ன பண்ணான், ஒரு பத்து கோழியை வாங்கி அவன்கிட்ட கொடுத்து, தம்பி இதை அழகா அறுத்து வித்து தாப்பா, உனக்கு பாதி கமிஷன் தரேன்னா அவன் அவன் வேலையே ஒழுங்கா செய்- நம்மளால திருத்த முடியாது. அவன் கழுத்தறுப்பக்கூடியவன் தான். இவன் சங்கை யாருக்கு இருக்கான்? கோழிக்கு இருக்கிறான். நமக்கு நல்ல வியாபாரம் நடக்குது. கோழி கடை வச்சு விட்டுங்க. நான் தான் வரவங்ககிட்ட சொல்லுவேன், என்ன தொழில் பண்ண போறேன்னா உனக்கு யாரு எதிர்ப்பா இருக்கிறாங்களோ அவனை கொண்டு வரணும். அவன் தலையில பொறுப்பை கொடுத்துட்டு எங்களை திருடவன் கையில நீங்க வந்து என்ன பண்ணிடணும், பொறுப்பு கொடுத்துடணும். ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அவனே தலைக்கு கூப்பிட்டு ஓடிடும். இல்லைன்னா கூட வச்சிருந்தா அத்தனையும் கொண்டுட்டு உங்களையும் வேஸ்ட் ஆகி இல்லையா? ஒருவனை நீங்க வந்து அவனை வந்து அளந்து பார்க்கணும்னு சொன்னா அவன் கையில என்ன கொடுக்கணும்? பதவியை கொடுத்து பார்க்க வேண்டும். அவன் நல்லவனா கெட்டவனா பதவியை கொடு தெரிந்து. நீ பதவியை கொடுக்காம வச்சிருந்தேன்னா நான் பண்ணியிருந்தேன் அப்படி பண்ணிருப்பான், அவன் இப்படி பண்ணான்னு ஆயிரம் நொல்ல சொல்லை சொல்லுவான், இருக்கிறதையும் சொல்லிட்டு போவான். இதெல்லாம் ஒரு புத்திசாலித்தனம். அதுக்கு நம்ம திடமாக நமக்கு தெளிவு இருக்கணும். இதனால இதை ஏமாத்தலாம், இதனால இவ்வளவு லாபம் வரும், இதனால இவ்வளவு பண்ணலாம்னு சொல்லி முதலாவது நமக்கு இப்ப ஒரு ஒரு தடவை வந்து நம்ம ஏவல் பண்றோம், அந்த தொழில் கொடுக்குறோம்னா முத அந்த தொழில் நமக்கு தெரியும். தொழிலை கற்ற பிறகுதான் அடுத்தவங்களை பணியில வைக்கணும். நமக்கே தெரியாம அவங்கள வச்சு பண்ணனா அவன் நம்மள வேலைக்காரனாகி ஆமா அவன் நம்மள வேலைக்காரன். நமக்கு தெரியணும் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. இல்லைன்னா அதுல என்னென்னலாம் பொய் சொல்ல முடியுமோ அவ்வளவு பொய் சொல்லுவாங்க, ஏமாற்றுவாங்க. அது மனைவியாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அவர்கள்ட்ட ஒரு பணி நீங்க கொடுக்க முடியாது. கொடுக்கும் போது இது எவ்வளவு நேரத்துல முடிக்கலாம், எப்படி முடிக்கலாம், இதனால என்ன வரும் உங்களுக்கு தெரியுது. இல்லைன்னா அந்த பணி நீங்க அவங்கள்ட்ட கொடுக்கணும். நீங்க செய்து இது கொடுத்துட்டு அவங்க சரியா செய்யல அப்படி செய்யலன்னு சண்டை போட்டு பகை வைக்கிறதை விட நீங்க செய்து அழகா போயிடணும். எல்லாரும் நமக்கு ஒத்து இருப்பாங்கன்னா வாழ்க்கையை நம்பவே கூடாது. நேற்று வரை நண்பர்கள் இன்னைக்கு எந்த நிமிஷத்துல மனம் மாறுதுன்னு சொல்ல முடியாது. பேசிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு மாறிடும். நீங்க ஒரு வாட்டி நல்ல உங்களுக்கு ஃப்ரெண்டுன்னு வைங்களா, பத்து வருஷம் கழிச்சு சந்திக்கிறீங்க, சந்திச்சு பேசுறீங்க, அவங்களும் சந்தோஷமா பேசுறாங்க. இத பேசிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு இல்லை, இப்ப நான் நல்ல வசதியா இருக்கேன், வீடு வாங்கியிருக்காங்க, எனக்கு நாலு கார் வாசல்ல நிக்குது, என் பொண்ணு வந்து அந்த இங்கிலீஷ் மீடியம் படிக்குது, அப்படி இப்படிலாம் சொல்லும் போது இவ ஃப்ரெண்டு தான், விரும்பி தான் போனான், நட்புக்கு தான் போனான். ஆனா பேசிட்டே இருக்கும்போது இவ மனசுக்குள்ள என்ன ஓடும்? ஸ்கூல்ல படிக்கும் போது நம்ம புது ட்ரெஸ் போட்டுக்குவோம், அது நம்மளை எட்டி பார்க்கும். இப்ப அவன் நாலு கார் வச்சிருக்காளாம், பெரிய வீடு வச்சிருக்காளாம், நம்ம பிள்ளை கவர்மெண்ட் ஸ்கூல்ல போட்டுட்டு ஃபீஸ் கட்ட முடியாம இருக்கோம் இந்த அம்மா நினைச்சிச்சுன்னா அங்க ஒரு பொறாம வந்துடுச்சு இல்லையா? ஒரு கண் பார்வை விழுந்துரும் அவளுக்கு. அவ ஊருக்கு போக முடியாது, ஜுரத்துல படுத்துருவா. நம்ம வேணும்னு சேர்க்க மாட்டோம், அவளை கெடுக்கணும்னு சேர்க்க மாட்டோம், நினைச்சு பார்ப்போம். கடவுள் நம்மளை எப்படி வச்சிருக்காரு, அவ நம்மளோட மோசமா தானே இருந்தா, நம்ம வீட்டுல எல்லாம் வந்து எத்தனை நாள் சாப்பிட்டு இருக்கா, இப்ப அவனுடைய கை நிறைய காசு, அது என்ன அவன் நினைச்சதெல்லாம் பண்ணலாம். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு வேலை சிந்திப்பாங்க, உங்கள்கிட்ட வேலை வாங்கணும்னு பார்ப்பாங்க. நம்ம அதுக்கு இடம் கொடுக்கலன்னா முகத்தை தொங்க போட்டு போவாங்க. நிறைய நீங்க பாக்கலாம், நல்ல உறவா இருந்தாலும் நட்பா இருந்தாலும் அவங்க வந்து உங்களை எப்படி கணிக்கிறான்னு பாத்தீங்கன்னா தப்பான முடியாத வேலைகளை உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அங்க கண்டுபிடிச்சது. இப்ப ஒருத்தி இருக்கிறா, ஊருக்கு வந்திருக்கிறா, அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அவ வீட்டுல சிலிண்டர் இல்ல, தீந்து போச்சு. உடனே யார தாக்கலான்னு அப்படியே பாக்குறா. இவளுக்கு அக்கா ஒருத்தி இருக்கா, ஒரு இழிச்சவாய். உடனே அக்காவுக்கு போன் பண்ணி, அக்கா உங்க வீட்டுல சிலிண்டர் இருக்கா? சிலிண்டர் இல்லாம எந்த வீடு இருக்கும்? சிலிண்டர் ஆ இருக்குது. உடனே எனக்கு இந்த சிலிண்டர் அனுப்பி கொடுத்தா எங்க வீட்டுல தீர்ந்து போச்சுது, என் பொண்ணுக்கு வேணும். இவன் உஷாராயிட்டான். சிலிண்டர் பக்கத்துல கொடுக்கலாம், தள்ளி எல்லாம் கொடுக்கலாமா? நம்ம ஏஜென்சி வேற, அவ ஏஜென்சி வேற இல்ல. ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு சிலிண்டர் கொடுக்க கூடாது, தப்பு இல்லையா அது? அவன் கேக்குறா. உடனே அவ என்ன சொல்றா, உடனே வாங்கலாம்க்கா, ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கலாம், நீ அனுப்பி விடு, அடுத்த நிமிஷம் உனக்கு வாங்கிடலாம். அவன் வாங்க வேண்டியது அடுத்த நிமிஷத்துல ஆன்லைன்ல. யோசிச்சு பாருங்க எப்படி பிளானிங். எல்லாரும் அப்படிதான். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பழைய பழக்கங்களை வச்சு கம்பேர் பண்ணுவாங்க. நீங்க அவங்களோட வளர்ந்து இருக்கிறீங்க, அவங்களோட கொஞ்சம் மேல இருக்கிறீங்கன்னா எந்த இடத்துல உங்களை நோகடிக்கலாம், எந்த இடத்துல உங்களை சருக வைக்கலாம்னு பார்ப்பாங்க. அது உறவிலும் நட்பிலும் உண்டு மனித மனதின் குணம். அதை குறை சொல்லலாம் முடியாது. ஆப்பர்ச்சுனிட்டிஸை எதிர்பார்க்கும். அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுங்களேன், எல்லாரையும் கூப்பிட்டுருப்பாங்க, உங்களை மட்டும் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா இவன் நம்ம கூட தான் வந்தா, நம் நம்ம நல்லா இருக்கும் போது இப்ப நம்மளோட மேல இருந்த மாதிரி இருக்குது நினைச்சிட்டாங்கன்னா உங்களை பக்கத்துல வர விட மாட்டேன். அதுக்கு ஆயிரம் போய் சொல்லுவாங்க, ஆயிரம் தப்பு. ஏன்னா உங்களை என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, தண்டனை கொடுக்கிறார்கள், உங்களை வாட்டி பார்க்கிறார்கள். அதுல அது ஒரு சந்தோஷம் இருக்கும். மனித மனம். இது அப்பா தங்கச்சிட்டே நடக்கும், அண்ணன் தம்பிட்டே நடக்கும், மாமா மச்சான் உறவு, எந்த உறவா இருந்தாலுமே அப்படி போட்டு பார்ப்பாங்க.
நீங்க நிறைய உறவுகள்ல பாக்கலாம். மாப்பிள்ளை மெட்ராஸ்ல இருப்பான், இவன் அடிக்கடி பேசுவான், பணம் எல்லாம் வாங்குவான். இவன் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கோம். இப்ப இவனோட இவன் மாப்பிள்ளை நல்ல வசதியா இருப்பான். சிலவங்க ரெண்டு வகை உண்டு. ஒண்ணு வந்து அவனை கூப்பிடாம விட்டுட்டு கழுத்து அறுத்துட்டு அப்புறம் அவன் ஊருக்கு வந்திருக்கும் போது, ஐயோ மாப்பிள்ளை உன்னை மறந்துட்டேன்னா மாப்பிள்ளை, என் பொண்ணு உன்னை கூப்பிடணும்னு அட்ரஸ் கேட்டா ஒரு பையன் தரல. இந்த கூப்பிட்டே ஆமா மாமா அப்படியா மாமா அப்படின்னு இவன் சொல்லிட்டு போயிருவான். அவனுக்கு ஒரு சந்தோஷம், என் பொண்ணு மூஞ்சில வர வச்சு நான் இவனை வீட்டுக்குள்ள விட்டேனா, ஊரே வந்து நின்னு அவனை நான் வீட்டுக்குள்ள விடல முடியாது. அவர் என்ன இன்னைக்குல பணக்காரன், இன்னைக்குல எங்க வீட்டுல வந்து சோறு கொண்டு வந்தானே, அப்படி ஒரு உள்குத்து இருக்கும். இந்த உள்குத்து வெளிக்குத்து நிறைய குத்துவாங்க, கவனமா பார்க்கணும் இல்லையா? அவன் உள்ளுக்கு ஒரு புகைச்சல் இருக்கும், அவன் அவனை அவாய்ட் பண்ணிடும். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது இதோட டெம்பரரி டெம்பரேச்சர் கூடுனது, இது முப்பது டிகிரினா இப்ப நான் சொல்ல முடியாது நைன்டி டிகிரி. இது அவங்கள வர வைக்கும், வர வச்சு உட்கார வச்சு அளவை என்ன பண்ணா வர வச்சிருக்கான். அங்க அவங்களுடைய முறைக்கு எல்லாத்துக்கும் புடவை கொடுத்து இவளுக்கு மட்டும் கொடுக்க. அப்ப பாக்குறவங்க எல்லாம் பாப்பாங்க, என்னக்கா ஒன் நீ புடவை கட்டல, எனக்கா சரல்ல, இவங்ககிட்ட புடவை நிறைய இருக்குது, நினைச்சா வாங்கலாம். ஆனா ஒரு முறை முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, எல்லாத்துக்கும் கொடுத்து நம்ம கொடுக்கலன்னா அவன் என்ன வச்சான், மூஞ்சில ஒரு குத்து கொடுத்தான். அப்போ ஒரு அழுக வரும். அதெல்லாம் சதிக்கிற இடங்கள். ஆஹ் எல்லாத்துலயுமே இருக்குது. தம்பிக்காரனோ சொந்தக்காரங்களோ அது கூப்பிட்டு நம்மள அந்த ஃபங்க்ஷன்ல ஒரு மதிக்கலைன்னா அது ஒரு மாதிரி இருக்குமா இல்லையா? நம்ம வீட்டுல இல்லாத சோறா அங்க என்ன போட்டு அவ்வளவு திம்பாங்க, சும்மா பேருக்கு ஒரு ஜாலியா சுத்திக்கிட்டு இல்லையா? அங்க வந்து உட்கார வச்சு அசிங்கப்படுத்துனா, எல்லாருக்கும் கொடுத்து எனக்கு கொடுக்கலன்னா சாகுறதுதான் அந்த நினைவு இருக்கும். நம்மளை உதாசீனப்படுத்தானே. அந்த உதாசீனப்படுத்தினது எது என்னன்ட்டுன்னா உள்ளுக்கு இருந்த கரம்பல், பொறாமை. ஏன்னா ஒரு காலத்துல நீங்க வசதியா இருந்திருப்பீங்க, உங்கள்கிட்ட அவங்க கையேந்தி இருப்பாங்க. இப்ப அவங்க மேல போனதுக்கு அப்புறம் அந்த மனசு என்ன பண்ணும், ஆணவத்தில் துடிக்கும். நீ வந்து என்கிட்ட வாங்குற மாதிரி வைப்ப சொல்லி கொடுக்கறது உண்டு. உனக்குலாம் நான் தராம மத்தவங்களுக்கு கொடுப்பேன் பாரு, அப்படி செய்யறவங்களும். அதனாலதான் உறவுகள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா நண்பர்கள் செய்யலைன்னா கூட நம்ம ஒட்டிட்டு போயிருவோம், ஆனா உறவு செய்யலைன்னா பாவம். நம்ம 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 எவ்வளவு கொடுத்தோம், நம்ம வீட்டுல வந்து தின்னானு, இப்ப நம்மள கூப்பிடலையே, நம்மள்ட்ட சொல்லலையே, நம்மள்ட்ட எல்லாம் இருக்கும், ஆனா அந்த மரியாதை தரலையேங்கும் போது மனசு என்ன ஆகும், வெந்துக்கும். புரியுதா நான் சொல்றது? இது இயல்பு, உலகம் பூரா நடக்கும்.
இப்ப அங்க எங்க நம்ம நண்பர் வீட்டுல பதினொன்றரை மணிக்கு வந்தாங்க, முடிச்சாங்க, சத்தம் போட்டாங்க, போயிட்டாங்க. இப்ப நான் இவன்ட்ட சொன்னேன், நேற்று நைட்டு வந்து எங்க அம்மா அவங்க அவளுக்கும் பயங்கர தகராறு. அந்த எங்க அத்தையே சொல்லிட்டு போயிட்டான், என் பொண்ணை உனக்கு தரவே நினைச்ச தரவே மாட்டேன் இந்த ஜென்மால. எங்க அம்மா ஒரு கும்பிடு போட்டா, தாலி இதோட போயிரு, ஆஹ் நான் தப்பிச்சேன். அப்படி வேற உனக்கு ஒரு நினைப்பு இருக்கா என் பையனுக்கு உன் பொண்ணை நாங்க எடுப்போம்னு? மாட்டவே மாட்டேன். எங்க அம்மா நான் பயந்ததுதான். சப்போஸ் எங்க அப்பா எங்க அம்மாவை அப்படி இப்படின்னு அசைச்சு அந்த பொண்ணை எடுக்கலான்னு வச்சிருந்தாங்கன்னா இவ வேற என்ன பாடாப்படுத்துவா, அம்மா பேச்சு மீற முடியாது. இப்ப அம்மாவே என்ன பண்ணிட்டா, ஓட ஓட விரட்டிட்டா. உனக்கு நான் என்ன செய்யணும்னா உண்டு இல்ல குரு காணிக்கை செய்யணும், செய்யலைன்னா அந்த பலன் உங்களுக்கு இருக்காது, கடன் ஆயிரும். அதுவும் ஞாபகம் விஷயம். இப்ப ஏதாவது வாங்கணும், இல்ல அவன் ஏதாவது கொடுக்கணும். எனக்கு லட்டு பிடிக்கணும். உடனேயே காலையில் போய் கடையில போய் ஒரு நூறு லட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு தந்துட்டு, சும்மா ஃப்ரெண்டு தான், என்னோட வயசு கொஞ்சம் சின்ன பையன் தான், நட்பு ரீதியில். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இங்க வந்து ஒருவர் செய்வது ங்கிறது வந்து அது நம்மளை தாக்காம அவர்களுக்கே அது போற மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு. இது யாரால் முடியும்னு சொன்னா ரிஃப்ளெக்ஷன் பவர் உள்ளவங்களுக்கு தான் முடியும்.